ஓம் சுதர்சனாத்மிகே மகா ஜுவாலாய தீமகி தன்ன சக்கர சுதர்சன பிரச்சோதயாது என்று சொல்லக்கூடிய திவ்ய அலங்காரத்தில் நின்று சேவை சாதித்து நமக்கு கஷ்டங்கள் இல்லாமல், துயரங்கள் இல்லாமல், கிரகங்களால் நவக்கிரகங்களால் தோஷங்கள் இல்லாமல் நம்மை பாதுகாத்து காத்து ரட்சிக்க வேண்டும் என்பதற்காகவே சங்கல்ப பிரார்த்தனையாக உங்கள் அனைவரின் கோரிக்கைகளை நிறைவேற்றி தோஷமில்லாமல், ரோகமில்லாமல், பிணிவில்லாமல், மன அமைதியுடன், தெளிவுடன், தெம்புடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ வைக்க வேண்டும் என்பது நம்மளுக்கு எம் எம்பெருமானார் நடத்த வேண்டும் என்று சங்கல்பித்து சுதர்சனமூர்த்தியை பிரார்த்தனை செய்கிறோம். செய்யப்பட்டு அலங்காரத்தில் உங்கள் குடும்பத்தில் அனைவரின் ஷேமத்திற்காக, வளர்ச்சிக்காக, வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்பதற்காக பிரத்யேக பிரார்த்தனை செய்து அனுப்பப்பட்ட காணொளி உங்களுக்காக பிரத்யேகமாக. ஜெய ஜெயஸ்ரீ சுதர்சனா, ஜெய ஜெயஸ்ரீ சுதர்சனா, ஜெய ஜெயஸ்ரீ விஜயவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ சுதர்சன மகாபிரபுவே சரணம்.